அங்கதான் வந்து மோட்ச விளக்கு போடுவாங்க. மேல தூண்லதான் தீபம் ஏற்றிருக்காங்க. ஆனா நாளடைவுல தெரியல. ஒரு நீதியரசர் ஒரு தீர்ப்பு கொடுத்ததை வந்து மாத்தி அமைக்கிற ஒரு பெருமை வந்து இந்த அறநிலையத்துறைன்ற அது அறம் கெட்ட துறை, அறங்கெட்ட துறை. அது என்ன அறநிலையத்துறையாக செயல்படுது? ஒரு இணை ஆணையாளருக்கு பொதுமக்கள் கொடுத்த மனுவை அங்க கொடுக்காம செயல் அலுவலர் வச்சு நேற்று கோர்ட்ல அரசு தரப்பா பதில் சொல்றாரு. ஒரு கிறிஸ்தவ விழாவுக்கு போறாங்க, ஒரு முஸ்லீம் விழாவுக்கு போறாங்க. இந்த ஒரு விழாவுக்கு ஒரு தீபாவளிக்கு ஒரு நன்றி தெரிவிக்க மாட்டேங்குது இந்த அரசு. இந்த அரசெல்லாம் வந்து நம்ம புறக்கணிக்கணும்னா நம்ம வந்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் யாருக்குமே ஓட்டே போடக்கூடாது. ஓட்டு போடாம நம்மளுடைய அடையாள அட்டை எல்லாத்தையும் புறக்கணிச்சு இந்த தீபாவளி ஏத்துறதுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் நமக்கு ஒத்துழைப்பு போடணும், இல்லைன்னா போடக்கூடாதுன்றத எங்களுடைய நிரந்தரமான ஆசை. கிராம சபையில இன்னைக்கு இருக்க விட்டுருவாங்க, ஆணை படுத்தாலும் குதிரை உயரம் விடுவாங்க. இன்னைக்கு தான் இந்த கிராம சபை மக்களுக்கு ஒரு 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 உணர்வு வந்திருக்கு. இந்த உணர்வு இன்னுமே இன்னும் அதிகமாக இருந்தா எந்த அறநிலைத்துறைய எந்த ஒரு ஆட்சியாளர்களை கிராமத்தை மக்களை பார்த்து பயப்படணும். பரவாயில்ல, அவங்க சொன்ன சொன்ன மாதிரியே திருப்பரங்குன்றத்து மக்கள் இருப்பாங்கன்றத பதிவு செய்து இந்த வருகை தந்திருக்க அனைத்து பொதுமக்களுக்கு திருப்பரங்குன்ற கிராம சபை கிராம பொதுமக்கள் சார்பாக அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.